நூத்துக்கு நூறு வஜ்ரம், நூத்துக்கு நூறு நிறம் நிறம், நூத்துக்கு நூறு தரம், நூத்துக்கு நூறு பலம் பலம், நூத்துக்கு நூறு வஜ்ரம்.
நீங்க கேட்டது போலவே வீட்டுக்கு எல்லாமே நூத்துக்கு நூறு.
டால்மியா வழங்கும் வஜ்ரம் சிமெண்ட், தரம் பலம் நிறம்.
நூத்துக்கு நூறு, நூத்துக்கு நூறு.
டால்மியா வஜ்ரம் சிமெண்ட்.
கனவெல்லாம் நிஜமானதே, ஒரு கலை வீடு உருவானதே. பொங்குதே உள்ளமே தங்குதே சந்தோஷமே, உறுதியில்லம் நிலைக்குமே, உறவுகள் அன்பில் தழைக்குமே.
Ramco super gold world class technology cement, நிலைத்து நிற்கும் பந்தங்களுக்கு.
கண்ணு மூடு. மெம்மி மெம்மி.
உன்முகம் பார்த்தால் போதும் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
ஆமா, இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு எங்க மியூசிக் காம்படிஷன். அதோட உங்க மோக ரொம்ப லக்கியான மோக.
பேர்ஸில் உள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிக கிளிசரின் உங்கள் சருமத்தின் ஈரப்பதத்தை அப்படியே வைக்கும். அதனால் உங்கள் முகத்திற்கு கிடைக்கும் ஒரு விசேஷ க்ளோ. பேர்ஸ் கோல்ட்.
மேடம், முகப்பரு இருக்கா?
முகத்தை பார்த்தா தெரியல.
மேடம், யாருக்காவது பொடுகு, தேமல்?
ஒண்ணும் கிடையாது.
குழந்தைக்கு வேர்க்குரு, சொறி?
யாருக்கும் எதுவும் கிடையாது.
எங்க ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணா பியூட்டி பார்லரே தேவையில்லை. மேடம், இதுல பதினெட்டு மூலிகைகள் இருக்குது. சுத்தமான தேங்காய் எண்ணெயால தயாரிக்கப்பட்டது.
என்றும் ஒப்பற்றது, எல்லோருக்கும் பிரியமானது மெடிமிக்ஸ் ஆயுர்வேதிக் சோப்.
மாசம் காலையில ஆறு மணி முப்பது டிகிரி. தமிழ்நாட்டிலையும் மூணு பருவம் தான். வெயில், கொளுத்துற வெயில், கத்திரி வெயில். அதுக்கு மேல மேக்கப், காஸ்டியூம்ஸ், லைட்ஸ். ஹே, அதுக்காக போற இடத்துக்கெல்லாம் ஏசி தூக்கிட்டா போக முடியும்?
இப்ப என்கிட்ட இருக்கு உலகத்திலே ரொம்ப சின்ன ஏசி, நவரத்னா கூல் டால்க். இதோட ஆயுர்வேத குணங்கள் நாள் முழுக்க ஏசி போட்ட மாதிரி ஜில்லுன்னு கூலா வச்சிருக்கும். உலகத்திலே ரொம்ப சின்ன ஏசி நவரத்னா கூல் டால்க், ஜில் ஜில் கூல் கூல். செம சென்ட் வாசனை. இல்லப்பா, இது பூவாசம்ல டால்கம் பவுடர். ஒன்னு நான் கூல் தான், ஆனா நீங்க செம ஹாட்.
காத்துல ஃபேன்ல வேர்வை தாங்க முடியலையே, என் வாசனை எல்லாம் வேர்வையா போச்சு. ஒண்ணு மட்டும் என்ன ஐஸ்லயா பண்ணாங்க?
என் பவுடர் தான் கூல்.
வெறும் வாசனை மட்டும் தான் கிடைக்கும் சாதாரண டால்கம் பவுடர்ல. வாசனையோட குளிர்ச்சியை பெறும் ஹிமானி நவரத்னா கூல் டால்க் ஒரு அதிரடி புத்துணர்ச்சி அனுபவம்.
வெறும் வாசனை மட்டும் வெயில்ல வேலைக்காகாது. சில் சில் கூல் கூல்.
நீ கூல், நான் தான் ஃபூல்.
ஹிமானி நவரத்ன கூல் டால்க், உலகத்தின் சிறிய சிறந்த ஏசி. சில் சில் கூல்.
மாப்ள பசிக்குதுடா.
ஐயோ, தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால்
என்ன கல்யாண வீட்லயா? மாப்பிள யாரோ வீடு.
தமிழ்நாட்டுல எல்லா வீட்லயும் நம்மள தெரியும்ல.
வேணாம் வேணாம்
பாத்து பாத்து.
மாப்பிள கிளாஸ்மேட். அது வாடா.
மதுரை மணக்கும் மல்லிய சொன்னேன். பட்டு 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 பட்டு. Kanchipuram sir. Super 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 super.
சொன்னேன்.
Thiruppachi Cholan தான்.
என்னடா மாப்பிள நீ சொல்றது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
டியூப்லைட். தமிழ்நாட்டுல ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு பெருமை இருக்கு.
அப்ப தமிழ்நாட்டுக்கே பெருமை
நம்ம ஏர்செல் தான். ஏ பீட்டர், வாட்ஸ் மேட்டர்?
ஏர்செல்லின் அருமை தமிழ்நாட்டுக்கே பெருமை.
ஊத்துக்குளி.
ஸ்மார்ட் ஊட்டச்சத்து ஏன்?
ஒரே ஆளா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண வேண்டியிருக்கு. வீட்டு செலவுகள், பசங்க எதிர்காலம், மாமனாரோட உடல் நலம். எனக்கு பத்து கை இருந்தா கூட நல்லா இருக்கும்.
புதிய ஹார்லிக்ஸில் உள்ளது விட்டமின் மற்றும் மினரல்களின் சக்தி வாய்ந்த கலவை. ஸ்மார்ட் ஊட்டச்சத்து. அது உதவுகிறது அறிவாற்றலின் கூர்மைக்கும் உடல் சுறுசுறுப்புக்கும்.
அம்மா, ஹெல்மெட்.
என் பொண்ணு ரொம்ப ஸ்மார்ட். அவளோட ஸ்மார்ட் என் வண்டி. ஏன்னா நான் என் வண்டிக்கு சர்வோ டூட்டி சுப்ரீம் ஆயில தான் யூஸ் பண்றேன்.
நான் எல்லா இடத்துக்கும் பங்க்சுவலா போய்த்தாகணும். அதுக்கு ஒரே வழி வண்டியை நல்ல கண்டிஷன்ல வச்சுக்கிறதா. அதனால தான் நான் சர்வோ டூட்டி சுப்ரீம் ஆயில மட்டுமே நம்புறேன்.
ரெண்டு ரெண்டு கொடுப்பா. நான் சர்வோ டூட்டி சுப்ரீம் ஆயில் தான் யூஸ் பண்றேன். ஏன்னா கொஞ்சம் பெட்ரோல அதிக மைலேஜ் தருது. மொத்தத்துல சூப்பர். Servo duty supreme.
குழந்தையின் மேனி எவ்வளவு மிருதுவானதென்று அம்மாவுக்குத்தான் தெரியும். குழந்தையின் எல்லா துணிகளையும் எவ்வளவு சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைக்க வேண்டும் என்று. அறிமுகம் புதிய ஜான்சன்ஸ் பேபி நாப்பி வாஷ். இந்த மைல்டு லிக்விட் டிட்டர்ஜென்ட் மற்றும் ஆன்டிசெப்டிக் குழந்தைகளின் துணிகளை சுத்தமாகவும் கிருமிகளற்றதாகவும் வைக்க உதவுகிறது. புதிய ஜான்சன்ஸ் பேபி நாப்பி வாஷ் சின்ன குழந்தைகள் துணிக்கு விசேஷ பாதுகாப்பு. ஒரு அம்மாவுக்குத்தானே தெரியும் பாதுகாப்பு என்பது எதுவென்று.
பாலின் வளமை, கோதுமையின் செழுமை இணைந்த மில்காபி மில்க் பிஸ்கட்.
Mentos, दिमाग की बत्ती जला दे।
புத்தம் புது பேண்ட் உனது சின்னதானதேன்?
நான் வளர்கிறேனே மம்மி.
எட்டாத உயரத்தில் பொம்மையை வைப்பதேன்?
நான் வளர்கிறேனே மம்மி.
டேடியின் சட்டை அணிந்து மண்ணில் விளையாட்டா?
நான் வளர்கிறேனே மம்மி.
காம்ப்ளான், இதில் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு மிகச்சிறந்த பால் புரதம் உட்பட இருபத்தி மூன்று அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன.
I'm a Complan boy. I'm a Complan girl.
Complan, இது ஒரு திட்டமிட்ட பரிபூர்ண உணவு, விதவிதமான பிளேவருடன்.
எங்க செல்ல காம்ப்ளான் மாமி.
Boost is the secret of my energy.
Our energy. Energy by Boost.
When I missed my first test hundred. But things were different when I went into bat in England. There were seven guys around me trying to disturb my concentration and to get me out. But this time, I didn't want to miss it. It required a lot of courage, a lot of guts, killer instinct, and I needed that extra energy. As always, Boost is the secret of my energy.
उमड़ घुमड़ कर, उमड़ घुमड़ कर जीरा गरजे, दिल ये डोले, झूम के बोले, तारे छूले, प्यास बड़ी है और भी बढ़ ले, अरे खोल के बंधन तोड़ के ताले, ये दिल मांगे मोर।
आहा।
आवाज में जो निखार है वो चेहरे पर भी आ जाए तो।
नया फेयर एंड लवली किसी भी फेयरनेस क्रीम से दस, बीस, तीस, चालीस, पचास नहीं पूरे साठ प्रतिशत ज्यादा निखार लाए।
मदनी दनी सनी सा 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 सा
मुझे भी गाना <clears throat> सिखाएंगी?
इस आवाज में?
नया फेयर एंड लवली।
हर पल थी उस पर नजर, फिर भी नहीं हुई खबर। आंखों के आगे है जो पला, कब मेरे कांधे तक आया, कब चुपके से हुआ बड़ा, कब चुपके से हुआ बड़ा।
बच्चे वाकई बड़े हो जाते हैं। कॉम्प्लान बढ़ते बच्चों के लिए।
இருந்தா இவ்ளோ சீக்கிரம் எப்படி வளர்ந்தான்? என்னத்தான் சாப்பிடுறான்? மூணு அடிக்கு பயந்தவன் இப்ப அஞ்சு அடி போகிறான். இவ்ளோ சீக்கிரம் எப்படி வளர்ந்தான்? என்னத்தான் சாப்பிடுறான்?
சாப்பிடுறது மட்டுமல்ல, குடிக்கவும் குடிக்கிறேன். காம்ப்ளான்.
காம்ப்ளானில் உள்ளது ஹண்ட்ரட் பர்சன்ட் மில்க் புரோட்டீன். அது உயர்ந்த தரம் வாய்ந்த புரோட்டீன். அது குழந்தைகள் வேகமாக வளர உதவும்.
I'm a Complan boy.
புதிய காம்ப்ளான் இப்போது இன்னும் அதிக சாக்லேட்.
பாலக்குடி.
குடிக்க மாட்டேன்னே, நீ என்ன பண்ணுவ?
அப்பா கிட்ட சொல்லிடுவேன்.
சொல்லிக்கோ.
பிடி. ஜோக்கி.
நான் குடிக்க மாட்டேன்னே. இப்ப நான் குடிக்கிறேன். ஆனா ஸ்கூல்ல என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
டிஃபன் பாக்ஸ்ல பேக் பண்ணுங்க பிரிட்டானியா மில்க் பிக்கீஸ். இதோட நாலு பிஸ்கட்ஸ்ல இருந்து அவனுக்கு கிடைக்குது ஒரு கிளாஸ் பால் எனர்ஜி.
அதுவும் அவனுக்கு தெரியாமலேயே.
பிரிட்டானியா மில்க் பிக்கீஸ், நாளைக்காக இன்றைக்கே.
கட்டிட பாதுகாப்புக்கு எப்பவுமே கிஸ்கால் டிஎம்டி தான் ரெக்கமெண்ட் பண்றேன். இப்போ நம்ம நமிதா என்ன சொல்றாங்கன்னு பாப்போமா?
என்றுமே வலிமை நீடித்து உழைக்கும் நம்பகமானது. எதையும் எதையும் தாங்குமே கிஸ்கால், தாங்குமே கிஸ்கால். கிஸ்கால் பாதுகாப்பு வளையும் தன்மையை செலவும் கம்மியை துரு எதிர்க்கும் கம்பிதான் கிஸ்கால், கம்பிதான் Kiscol.
I trust Kiscol T M T always.
Number one T M T, Kiscol T M T, Kannappan Iron and Steel Company Private Limited.
மச்சான்ஸ் மறந்துடாதீங்க, கிஸ் கிஸ் கிஸ்கால்.
சேஞ்ச்
சேஞ்ச் அதுல சரியா போச்சு. ஸ்பீட் சங்கர் யாருன்னு காட்டணும்ல. என்ன இன்னொரு ரவுண்டா?
சரி, கொஞ்சம் ஸ்பீடா வண்டி எடு. கொஞ்சம் ஃபாஸ்டா போ. ஏய், லெஃப்ட் போ. லெஃப்ட் இல்ல, ரைட் போ, ரைட் போ. கொஞ்சம் ரைட் போ. சீ, லெஃப்ட் லெஃப்ட்.
எங்க போன உனக்கு தகாசுல வாங்கியவா? ஆமா, ஒரு ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாவா? நான் எங்க ஏறினேன்?
இங்கே.
எங்க இறக்கி விட்ட?
இங்க.
இங்கே ஏறி இங்கே இறக்கி விட்டதுக்கு காசா? மிருண்டா கண்ணு, கொஞ்சம் கலாட்டா பண்ணு.
என்னது இது? அடங்காப்பிடாரியா இருந்தாலும் இங்க அடங்கிதான் இருக்கணும்.
சரி, தாங்க முடியல.
மிரிண்டா.
சரியா ஆடுங்க.
ఇప్పుడు చూడు.
என்ன பண்றேன்? ஐயோ.
இப்போ சரியா ஆடணுமா மாஸ்டர்? மிரிண்டா கண்ணு, கொஞ்சம் கலாட்டா பண்ணு.
வசந்த கால நதிகளிலே கலாட்டாவின் புது கலர்கள்.
Mirinda apple.
வசந்த கால நதிகளிலே கலாட்டாவின்
Mirinda <laughs> grape.
புது கலர்கள்.
மிரிண்டா மூணு கலர் கலரா கலாட்டா பண்ணு.
அப்பா ஓகே. வெயிட். பொண்ணுக்கு பாட வருமா?
அப்பா டைம் ப்ளீஸ்.
மிரிண்டா.
ஆ
எம்மாடி ஆத்தாடி மன்ன எனக்கு தெரியாடி.
வந்து
வெயிட். ஆடு தெரியுமா தானே கேட்க போறீங்க?
அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா.
மிரிண்டா கண்ணு, கொஞ்சம் கலாட்டா பண்ணு.
மீடியா எங்க?
மீடியாவா காட்டுறேன் இரு.